வணக்க மக்களை, சற்று கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. ஓவர் பேரத்தால் ஒதுக்கி வைக்கப்பட்ட பிரேமலதாவா, கதவை மூடிய திமுக, சிக்கலில் தேமுதிகவாம். வாங்க வீடியோவை விவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது இன்னும் இரண்டு மாத காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் இன்று வரை யாருடன் கூட்டணி என்று அறிவிக்கப்படாத சில கட்சிகள் எல்லாம் தமிழகத்தில் நிலவுகிறதா. அதாவது தேமுதிக, ஓபிஎஸ் மற்றும் ராமதாஸ் அன்புமணி அவர்களும் இது போன்ற மூன்று கட்சிகளும் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தமிழக அரசியலிலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. அதாவது கண்டிப்பாக பிப்ரவரி மூன்றாம் வாரம் தன்னுடைய முடிவை வெளியிடலாம் என்ற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திட்டமிட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது எதுவாகினும் இனிமேல் பிரேமலதா விஜயகாந்த் மட்டுமே தாழ்ந்து வர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டு இருக்கிறதா. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில்தான் அதேவேளை வரலாறு காணாத வகையில் தமிழக அரசியல் கட்சிகளுக்கிடையே கூட்டணியை இறுதி செய்யும் வேலைக்கான ஒரு உச்சகட்டத்தை எட்டியுள்ளதாம் அனைத்து கட்சிகளுமே. வழக்கம் போல தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம் என சீமான் சொல்லுகிற நிலையில் தவெக, அதிமுக, திமுக கண்டிப்பாக இந்த மூன்று கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். அந்த வகையில்தான் திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைப்பை ஒரு மிகப்பெரிய விவகாரமாக பார்க்கப்படுகிறதாம். இது மட்டுமல்லாமல் விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என பல கட்சிகள் தங்களுக்குள் கூடுதல் தொகுதிகளை கண்டிப்பாக ஒதுக்கி தர வேண்டும் என்ற கோரிக்கை வெளியிட்டிருக்கிறதா. அதே போலதான் அதிமுக தரப்பிலும் பாஜக தங்களுக்கான தொகுதிகளை கண்டிப்பாக நீங்கள் அதிகப்படுத்தி தர வேண்டும், அமைச்சரவையில் இடம் என ஏராளமான கோரிக்கையெல்லாம் பாஜக அதிமுகவிடம் முன்வைத்ததாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் மருத்துவர் ராமதாஸ் தலைமையிலான பாமக, பிரேமலதா, ஓபிஎஸ் உள்ளிட்டோர் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், என்ன முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பது பற்றி ஒரு தினந்தோறும் ஒரு பரபரப்பான செய்தியாக பேசப்பட்டு வருகிறது. இதில் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அளவுக்கு அதிகமான கோரிக்கைகளை வைத்து திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகளையுமே தங்களுடைய நெருக்கடியை செய்து வருகிறார்கள். சட்டமன்ற தேர்தலில் இருபது தொகுதியாவது ஒதுக்கித்தர வேண்டும், விருதுநகர் தொகுதியை என்னுடைய மகன் விஜயபிரபாகரனுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்கித்தர வேண்டும், அதோடு ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கண்டிப்பாக தர வேண்டும் என்ற போன்ற கோரிக்கையெல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த இரு திராவிட கட்சிகளிடமே முன்வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது அது மட்டுமல்லாமல் தேர்தல் செலவு பொறுப்புகளையும் சம்பந்தப்பட்ட கட்சிகள் தான் கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கோரி வருகிறார்கள். அதிமுக தரப்பிலும் மொத்தமாக இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட பணிகளில் இறங்கிவிட்டார். அதாவது பிரேமலதா விஜயகாந்த் பேரும் பேசும்போது தமிழ்நாடு முழுவதே அப்பட்டமாக வெளிச்சமாக வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி ரொம்பவும் ஒரு கடுப்பான நிலையில் இருக்கிறார். இதற்கிடையில் திமுக தரப்பிலும் தேமுதிகவை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாம் என மாவட்ட செயலாளர்களெல்லாம் ஆதரவு தெரிவித்தார்கள். அதாவது முன்பு அதிமுக சார்பில் ராஜேந்திர பாலாஜி பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த நிலையில் அடுத்த கட்டமாக தேமுதிக தரப்பிடம் அமைச்சர் ஏவா வேலு சார்பில் தனது கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா. விஜயபிரபாகரனுக்கு கண்டிப்பாக ராஜ்யசபா பதவி தருவதாகவும் விருதுநகர் தொகுதி ஒதுக்கி தருவதாகவும் தேர்தல் செலவு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளவும் கண்டிப்பாக ஆண்டாள் அழகர் கல்லூரியில் விற்கப்பட்ட விவகாரத்தில் மீதமுள்ள இருக்கிற நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பணம் வசூலித்து தரப்படுவதாகவும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதா. அதாவது விஜயபிரபாகரனுக்கு விருதுநகர் தொகுதி வது ஒதுக்கும் நிலையில் அவர் வெற்றி பெற்றால் சட்டமன்ற உறுப்பினர் ஆவார். அதே சமயத்தில் தோல்வியடைந்தால் கண்டிப்பாக ஒரு ராஜ்யசபா பதவி ஒதுக்கி தரப்படும் என்றெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இருந்தாலும் பிரேமலதா விட்டுக் கொடுக்காமல் இருக்கிறார். அதாவது.